சட்டி முட்டி கழுவவில்லை, சமையல் ஏதும் செய்யவில்லை. சட்டி முட்டி கழுகவில்லை, சமையல் ஏதும் செய்யவில்லை. வெட்டி பைய மகளை கட்டி வெட்கக்கேடு ஊருக்குள்ள விரட்ட போறேன் தாலி அறுத்து விதவைய போல. நான் வெகு பணத்தை இழந்து விட்டேன் பொண்டாட்டியால. நான் வெகு பணத்தை இழந்து விட்டேன் பொண்டாட்டியால.
நாயத்தை கேளுங்க ஒரு நையா பைசா கொடுக்கவில்லை. நாயத்தை கேளுங்க ஒரு நையா பைசா கொடுக்கவில்லை. பாய விரிச்சு நானும் படுத்திருந்தேன் திண்ணையில. பாவி மனுஷன் அடிக்கிறாரு பசிவெறியால. அடிபட்ட இடம் வீங்கி போச்சு பணியாரம் போல. அடிபட்ட இடம் வீங்கி போச்சு பணியாரம் போல.
கஞ்சிக்கு பணம் கொடுத்தா களவாண்டு வச்சிருப்பா. கஞ்சிக்கு பணம் கொடுத்தா களவாண்டு வச்சிருப்பா. அஞ்சு பத்து மிச்சம் பண்ணி அனுப்பி வைப்பா அப்பா வீட்டுக்கு. ஆடி ஓடி சம்பாதிச்ச என் பணமெல்லாம் போச்சு. இந்த அடங்காத சிரிக்கியால அவமானமாச்சு. இந்த அடங்காத சிரிக்கியால அவமானமாச்சு.
அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு அவருடைய அக்காளுக்கு. அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு அவருடைய அக்காளுக்கு. சல்லி கூட எந்தன்னுக்கு தரவில்லையே சாப்பாட்டுக்கு. தாலி கட்டிய நாள் முதல்ல சண்டையா இருக்கு. இந்த சவுடாலுக்காரருக்கு பொண்டாட்டி எதுக்கு? இந்த சவுடாலுக்காரருக்கு பொண்டாட்டி எதுக்கு?
வாயாடி இவள நானும் வச்சி வாழ இஷ்டமில்ல. வாயாடி இவள நானும் வச்சி வாழ இஷ்டமில்ல. நியாயமான தீர்வை தாரேன் நாலு பேரு கூட்டத்தில. நன்றி இவளை விளக்கிடுங்க நாட்டு வழக்கில. நான் நல்ல பொண்ணா கெட்ட போறேன் நம்ம குலத்திலே. நான் நல்ல பொண்ணா கெட்ட போறேன் நம்ம குலத்திலே.
திருவைய கட்டி என்ன தீர்த்து விட எண்ணுறாரே. திருவைய கட்டி என்ன தீர்த்து விட எண்ணுறாரே. ஆறு பவுன் சங்கிலி வித்து ஆக்கி போட்டேன் தெண்டை சோறு. அரிசி வாங்கி போட்டது இவங்க அப்ப வீட்டு கணக்கா. என்ன அடிச்சு வீரட்டுதாரே அறிவுதான் இருக்கா? என்ன அடிச்சு வீரட்டுதாரே அறிவுதான் இருக்கா?
மணவாள என்று இவ மதிப்பு வச்சு பேசவில்லை. மணவாள என்று இவ மதிப்பு வச்சு பேசவில்லை. இனிமேலும் பொறுத்திருந்தா ஏதுமே மரியாதை இல்லை. எல்லோருக்கும் வணக்கமுங்க போயிட்டு வாரேன். இனி இவளை வச்சு பொழைக்கிறவன் பைத்தியக்காரன். இனி இவளை வச்சு பொழைக்கிறவன் பைத்தியக்காரன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா பஞ்சாயத்துக்காரர்களே, பாத்தீங்களா பாத்தீங்களா பஞ்சாயத்துக்காரர்களே, திருவையும் கட்டவில்லை சேர்த்து கொள்ள மாட்டேன்கிறார். திருட்டு மனிதன் ஓடி விட்டார் திரும்பி பார்க்காமே. நான் தெருவில் நின்று தவிக்கிறேன் ஒரு துணையும் இல்லாம. நான் தெருவில் நின்று தவிக்கிறேன் ஒரு துணையும் இல்லாம.
போனாலும் போராண்டி ஓம் புருஷன் அரக்கு இருக்கேன், போனாலும் போராண்டி ஓம் புருஷன் அரக்கு இருக்கேன், ஆனாலும் உன்னை வைத்து ஆதரிக்க நான் இருக்கேன். ஆக்க வேண்டாம் படைக்க வேண்டாம் அம்மா மரகதம், என் அருகினிலே உட்காரடி அது மட்டும் போதும், என் அருகினிலே உட்காரடி அது மட்டும் போதும்.
தீயறியும் குடிசையில திருட வந்த பொடி பயல, தீயறியும் குடிசையில திருட வந்த பொடி பயல, நீயும் பஞ்சாயத்தும் லட்சணமும் தேவையில்லை. நீதி என்று பேரை சொல்லி ஊரை வைக்காதே. இனி ரெண்டு மூணா குடும்பங்களை பிரிச்சு வைக்காதே. இனி ரெண்டு மூணா குடும்பங்களை பிரிச்சு வைக்காதே.
சண்டை வந்த குடும்பத்திலே சமாதானம் செய்கிறேன் என்று, சண்டை வந்த குடும்பத்திலே சமாதானம் செய்கிறேன் என்று துண்டு துண்டா பிரிக்க நாட்டில் துரோகிகள் பல பேர்கள் உண்டு. டூப்பு போட்டு பெண்களிடம் துயரம் பண்ணுவார், தன் சுயநலத்தை கருதி குடும்பம் கலைக்க எண்ணுவார், தன் சுயநலத்தை கருதி குடும்பம் கலைக்க எண்ணுவார்.
தனியாக என்ன நீங்க தவிக்க விட்டு போகலாமா? தனியாக என்ன நீங்க தவிக்க விட்டு போகலாமா? இனிமேலும் சண்டை இல்லாமல் இருந்திடுவோம் சந்தோஷமா. இருவருக்கும் சண்டை சத்தம் ஏற்பட்ட போது இனி இன்னொருத்தர் பஞ்சாயத்து இருக்கக்கூடாது. இனி இன்னொருத்தர் பஞ்சாயத்து இருக்கக்கூடாது.
வீட்டிலே சண்டை வந்தா வெளியே சொல்ல கூடாதென்று, வீட்டிலே சண்டை வந்தா வெளியே சொல்ல கூடாதென்று பாட்டிலே எடுத்துரைத்தார் பச்சையப்பன் கவியை கண்டு. பகையில்லாம வாழ்ந்திருப்போம் இல்லறத்திலே, ஒரு பாலகனை பெத்து எடுப்போம் சீக்கிரத்திலே, ஒரு பாலகனை பெத்து எடுப்போம் சீக்கிரத்திலே.